அந்த தம்பிதுரைக்கு ஒரு கைத்தடி, இங்க ஒரு பையன் இருக்கான். ஏன்னா மந்திரியா இல்லாதப்ப பாதி நேரம் என் ரூம்ல தான் வந்து உட்காந்துருப்பாங்க. பொதுவா நாங்க என்ன சொல்லுவோம்னா, தப்பா இடத்துக்கு வேண்டாம் குட்டப்பையன்னு சொல்லுவோம். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே சிவாஜி கணேசன் இறந்ததுக்கு காரணமே இந்த விஜயபாஸ்கர் தான். அவ்வளவு பெரிய நடிகை. சுருக்கமா போலீஸ்காரங்களாம் சொல்லணும் 420ன்னு சொல்லணும். ஏன் காரணம்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிறாங்க நம்ம விராலிமலை மக்கள் இருக்காங்க. 2016 எலெக்ஷன் நடந்தது, பழனிப்பண்ண எதிர்த்து நின்னாரு. ஒரே ராத்திரியில டோக்கன் அடிச்சு கொடுத்தான்ல. யாருக்காவது அந்த டோக்கனுக்கு பொருள் கொடுத்தானா இல்ல சேலை கொடுத்தானா? யாராவது இந்த தொகுதியில வாங்கினாங்களா? தேர்தல ஜெயிச்சா மந்திரி ஆனா போயிட்டா அதுக்கப்புறம் காலேஜ் அது இதுன்னு பாத்தீங்கன்னா, நேற்று வரும்போது அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி நிர்வாகிகள் சொன்னாங்கன்ட்டு, ஒரு நாளைக்கு 200 ஏக்கர் பதிவாகுது. விஜயபாஸ்கர் வாங்குற சொத்து ஒரு நாளைக்கு 200 ஏக்கர். இந்த விஜயபாஸ்கரும் காலேஜ் கட்டுறாங்க, தம்பிதுரையும் மருத்துவக் கல்லூரி கட்டிட்டு இருக்காங்க ஒசூர்ல. போன வருஷம் வேளாண்மை கல்லூரி கட்டி 120 சீட்டு, மெடிக்கல் காலேஜுக்கு எல்லாத்துக்கும் 150 சீட்னா இந்த ஆளுக்கு 200 சீட்டான். ஒரே ஒரு கேள்வி, நம்முடைய இந்த தொகுதி மக்கள், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி நிர்வாகிகள்லாம் அதிமுக காரங்களை பார்த்து கேட்கறது, ஏப்பா தம்பிதுரைக்கு 45 காலேஜ் இருக்கு, நம்ம விராலிமலையில யாரையாவது ஏழையுடைய தாய்மார்களுடைய பசங்க பிள்ளைகளை தன்னோட காலேஜில் இலவசமா ஒருத்தரை படிக்க வச்சதுண்டா? வரும். இந்த பணத்தை வாங்கி ஓட்ட போட்டு 5 வருஷம் நிறுவனத்தை பார்க்க போகணுமா தவிர இந்த ஊர் பக்கம் எட்டி பார்க்க கூடாது. அப்படிப்பட்ட சமட்டி அடியை விராலிமலை தொகுதி மக்கள் தம்பிதுரைக்கு வழங்கி சகோதரி ஜோதிமணி அவர்களை ஒரு மகத்தான வெற்றி பெற செய்து, நிர்வாகிகள் இங்க பேசும்போது மாவட்ட செயலாளர் சொன்னாங்க, அரவக்குறிச்சிக்கும் விராலிமலைக்கும் போட்டின்னு. யாருக்கும் போட்டி இல்லை, நம்முடைய மணப்பாறை தொகுதி தான் முதல் இடத்துல அந்த நேரு அமைச்சர் அவர்கள் தான் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் உங்க பின்னாடி நின்று 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கரூர் பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சகோதரி ஜோதிமணி அவர்கள் கை சின்னத்தில் வெற்றி பெற்றார்கள் என்ற சரித்திர சாதனையை நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு வேண்டுகோள், ஜோதிமணி அமைச்சர் நேரு அண்ணனுக்கு போன் பண்ணா அவரே போன் எடுப்பார், ஜோதிமணிக்கு போன் பண்ணா அவங்களே போன் எடுப்பாங்க. இப்ப எனக்கு கூப்பிடலாம், மாவட்ட செயலாளர் கூப்பிடலாம். தம்பிதுரை போன் நம்பரு இந்த தொகுதியில யாருக்காவது தெரியுமான்னு கேட்கணும். இங்க இருக்கிற பத்திரிகையாளர் யாருக்காவது தெரியுமா Thambidurai cell number, phone number? யாராவது தம்பிதுரை விட்டா நேரா பேசியிருக்காங்களா? கூட இருக்கிற கைத்தறி சாதிக்கு அந்த மாதிரி யார்ட்டையாவது பேசணும்.